பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் ஐந்தாம் நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் பதிமூன்று வரை. நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கிராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பேர்க்கத்தக்கதாக சகல விசுவாசம் உள்ளவனாயிருந்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் நான் ஒன்றுமில்லை. எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமையில்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலம் ஒழியாது. தீர்க்க தரிசனங்களானாலும் ஒழிந்து போம், அந்நிய பாஷைகளானாலும் ஒழிந்து போம், அறிவானாலும் ஒழிந்து போம். நம்முடைய அறிவு குறைவுள்ளது, நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது. நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம். நான் குழந்தையாயிருந்த போது குழந்தையைப் போல பேசினேன், குழந்தையைப் போல சிந்தித்தேன், குழந்தையைப் போல யோசித்தேன். நான் புருஷனான போதோ குழந்தைக்கேற்றவைகளை ஒழித்துவிட்டேன். இப்பொழுது கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கிறோம், அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன், அப்பொழுது நான் அறியப்பட்டிருக்கிறபடியே அறிந்து கொள்ளுவேன். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது என்பதே கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான உம்முடைய வார்த்தைக்காக நன்றி ஆவியானவரே. ஆமீனப்பா. அன்புக்கு எடுத்துக்காட்டாக தகப்பனே நீர் விளங்கினீர் ஆவியானவரே. ஆமீனப்பா. உம்முடைய அன்பானது அது விலையேற பெற்றது. ஒவ்வொரு மனுஷருக்காக தகப்பனே தேவகுமாரன் அமீன் ராஜாதி ராஜா நீர் எங்களுக்காக ஏழை கோலம் பூண்டு ஆண்டவரே இந்த பூமியிலே நீ அவதரித்தீர் ஆண்டவரே. பரிசுத்தமாய் பிறந்து பரிசுத்தமாய் வாழ்ந்தீரே அப்பா. தகப்பனே எங்களுக்கு முன்மாதிரியாய் நீர் வாழ்ந்து காண்பித்தீர் ஐயா. தகப்பனே உலகத்தின் பாவங்கள், சாபங்கள், எங்களுடைய நோய்கள் எல்லாவற்றையும் நீர் சுமந்து கொண்டீர் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த மரணத்தின் நிமித்தமாக, சிலுவையின் பாடுகள் நிமித்தமாக எங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற பிசாசின் கிரியைகள் எல்லாவற்றையும் அழித்து அவன் தலையை உம்முடைய மரணத்தின் மூலம் மூலமாக சிலுவையிலே நசுக்கப்பட்டது ஆண்டவரே.
உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. தகப்பனே, உமக்கு மகிமை செலுத்துகிறோம் என் ஆவியானவரே. அல்லேலூயா ராஜா. உம்முடைய பரிசுத்த மரணத்தின் நிமித்தமாக இன்றும் என் ஆவியானவரே நாங்கள் பிசாசின் கிரிகளை கட்டி ஜெபித்து வெற்றி காணத்தக்கதான கிருபை செய்து கொண்டிருக்கிற தயவுக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. இயேசு என்ற நாமத்தில தகப்பனே நாங்கள் சகலத்தையும் ஜெயிக்கிறோம், பிசாசின் தந்திரங்களை முறியடிக்கிறோம், உமக்கு மகிமை செலுத்துகிறோம் என் ராஜா. ஆமீன். தெய்வீக சாயலாய், தெய்வீக அன்பின் சாயலாய் ஆண்டவரே நீர் வாழ்ந்திருக்கிறீரப்பா. தகப்பனே, உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வரத்தக்கதான கிருபை தாங்க. உம்மை போல எந்த ஒரு மனுஷரும் அல்ல, உம்மை போல எந்த ஒரு தெய்வமும் அல்ல என் தகப்பனே. ஹல்லேலூயா. தெய்வாதி தேவன், நீர் மனுஷரூபமாய் வாழ்ந்த பொழுது ஆண்டவரே சகலத்தையும் சகித்தீர். ஆமீன் தகப்பனே, உமக்கு விரோதமாய் செய்யப்பட்ட அநியாயங்களை நீர் பொறுத்து கொண்டீர் என் ஆவியானவரே. அப்பா, உம்முடைய விசுவாசிகள், உம்முடைய ஊழியக்காரர்கள் ஆகிய நாங்கள் ஒவ்வொருவரும் என் தகப்பனே இப்பேற்பட்ட பாடுகளை எல்லாம் சகித்து நாங்கள் மேற்கொள்ள அன்பு மேலோங்கி நிற்க கிருபை தருவீராக. பொறுமையின் ஆவி அருள் செய்வீராக தகப்பனே. அல்லேலூயா ராஜா. சிலுவையின் வரைக்கும் தகப்பனே சகாலத்தையும் நீர் சகித்தீரே. அப்பேற்பட்ட அந்த பொறுமையின் ஆவி எங்களுக்கு கொடுங்க. அமீன் தகப்பனே. உங்களை அறைந்தவர்கள் ஆண்டவரே, உமது தலையிலே முள்கிரீடம் வைத்தவர்கள், உம்மை மீது துப்பினவர்கள் எல்லோரையும் ஆண்டவரே அப்பா மன்னிக்கும்படியாக பிதாவாகிய தேவனிடம் வேண்டிக் கொண்டீரே. அப்பேற்பட்ட தெய்வீக அன்பின் சாயல் எங்கள் ஒவ்வொரு மனுஷருக்குள்ளும் ஊற்றப்படும் பொழுது ஆண்டவரே தேவையில்லாத வன்முறைகள் இருக்காது, பிரச்சனைகள் இருக்காது ஆண்டவரே. அல்லேலூயா. அப்பா இறங்குவீராக தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம் என் ராஜா. தேவையில்லாத யுத்தங்கள் எல்லாம் எழும்பு கொண்டிருக்க கர்த்தாவே நீர் சந்திப்பீராக. குழந்தைகளோட வேதனை பார்க்கிறீர் ஆண்டவரே. அப்பா பிதாவே, உலக நாடுகளை எழும்பியிருக்கிற பிரச்சனைகள் எல்லாவற்றில் இருந்தும் ஆண்டவரே ஒரு விடுதலையை நீங்க கட்டளை கொடுத்து ஜனங்கள் ரட்சிப்புக்கு நேராக நடத்தப்பட கிருபை தாங்கப்பா. ஆவியானவர் இறங்குவீராகப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தகப்பனே, எங்களை முற்றிலுமாக தாழ்த்திரும், சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. ஹல்லேலூயா ராஜா. உமக்கு நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம் பிதாவே. எங்கள் தேசத்தை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லை எங்கும் ஆண்டவர் பரிசுத்த கரம் இருப்பதாக. எல்லா தீமைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. ஆளுகிறவர்களுக்கு ஞானத்தை ஆலோசனை கொடுங்கப்பா. ஆமீன் தகப்பனே, உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், தீர்க்கதரிசிகள், வேத ஆசிரியர்கள், உம்முடைய விசுவாசிகள் என்று பெயர் பேராய் ஜெபிக்கிற பிள்ளைகள் என்று பெயர் பேராய் தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய திட்டத்தின் மூலியமாய் பிள்ளைகளை வழிநடத்துங்கப்பா. உமக்கே மகிமை செலுத்துகிறோம் ஐயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.